ध्येय मार्ग पर चले वीर तो, ध्येय मार्ग पर चले वीर तो पीछे अब न निहारो, हिम्मत कभी न हारो वीरो, हिम्मत कभी न हारो। ध्येय मार्ग पर चले वीर तो पीछे अब न निहारो, हिम्मत कभी न हारो वीरो, हिम्मत कभी न हारो। तुम मनुष्य हो शक्ति तुम्हारे जीवन का संबल है, और तुम्हारा अतुलित साहस गिर की भांति अचल है। तो साथी केवल पल भर को माया मोह बिसारो, हिम्मत कभी न हारो वीरो, हिम्मत कभी न हारो। ध्येय मार्ग पर चले वीर तो पीछे अब न निहारो, हिम्मत कभी न हारो वीरो, हिम्मत कभी न हारो। मत देखो कितनी दूरी है, कितना लंबा मग है, और न सोचो साथ तुम्हारे आज कहाँ तक जग है। लक्ष्य प्राप्ति की बलिवेदी पर अपना तन मन वारो, हिम्मत कभी न हारो वीरो, हिम्मत कभी न हारो। ध्येय मार्ग पर चले वीर तो पीछे अब न निहारो, हिम्मत कभी न हारो वीरो, हिम्मत कभी न हारो। आज तुम्हारे साहस पर ही मुक्ति सुधा निर्भर है। आज तुम्हारे स्वर के साथी कोटि कंठ के स्वर है। तो साथी बढ़ चलो मार्ग पर, आगे सदा निहारो। हिम्मत कभी न हारो वीरो, हिम्मत कभी न हारो। ध्येय मार्ग पर चले वीर तो पीछे अब न निहारो। हिम्मत कभी न हारो वीरो, हिम्मत कभी न हारो। हिम्मत कभी न हारो वीरो, हिम्मत कभी न हारो।
ஓம் சாந்தி. அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று பாபா விசேஷமா குழந்தைகளிடம் ஆன்மீகமான உரையாடல் செய்தார். குழந்தைகளை பார்த்து புன்முறுவல் செய்தார். இதற்கான முக்கியமான ஒரு ரகசியம் இந்த முரளியில இருக்கு. குழந்தைகள் நேத்து எப்படி இருந்தாங்க, இன்னைக்கு எப்படி இருக்காங்க, இதை பார்க்கும்போது பாபாவுக்கு சந்தோஷமா வருது. பாபா குழந்தைங்க கிட்ட சேலஞ்ச் பண்றாரு. முதல் முதல்ல பாபா நம்ம கிட்ட சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. என்ன சேலஞ்ச் பண்ணியிருக்காரு பாபா? நமக்கு என்ன சேலஞ்ச் பண்ணியிருக்காரு? முக்தி மற்றும் ஜீவன் முக்தி கொடுப்பது பாபாவுடைய கடமை. பாபா குழந்தைங்க கிட்ட நம்ம எப்போ பிறந்தோமோ, பாபாவுடைய குழந்தையா நம்ம எப்போ மாறினோமோ அப்போ இருந்தே பாபா நமக்கு தெய்வீகமான புத்தியினுடைய சாவியை கொடுத்துருக்காரு. இது ஒரு கிஃப்ட் பாபா நமக்கு கொடுத்துருக்கு. எல்லார்கிட்டயுமே இருக்கு. யார் வந்து பிராமணனா மாறி இருக்குமோ அவர்களுக்கு இந்த ஒரு கிஃப்ட் கிடைச்சிருக்கு. கிடைச்சிருக்கு தானே? பாபா எவ்வளோ ஈஸியா நம்மள எல்லாத்தையுமே பண்ணிட்டாரு பார்த்தீங்களா? ஒரு செகண்டினுடைய விஷயத்தை, விளையாட்டை பாபா நமக்கு சொல்றாரு. ஞானம் கூட ஒரு செகண்டினுடைய விஷயம்தான். படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய ஞானத்தை பாபா நமக்கு சொல்றாரு. ஒரு செகண்டினுடைய விஷயம்தான்.
யோகா கூட ஒரு செகண்டினுடைய விஷயத்தை தான் பாபா நமக்கு சொல்றாரு. நான் பாபாவுடையவன், பாபா என்னுடையவன். இப்போ என்னுடைய தொடர்பு பாபா கிட்ட இருக்கு. ஒரு செகண்டினுடைய விஷயம் இல்லையா? பாபா நம்மள நமக்கு புரிய வைக்கிறாரு. தாரணையும் ஒரு செகண்டினுடைய விஷயம்தான். பாபா மூலமாக ஈஸ்வரிய பரிவாரம் நமக்கு கிடைச்சிருக்கு. நான் நான் எந்த குலத்தை சேர்ந்தவன் என்பதை குழந்தைங்க மறந்துடுறாங்க. எந்த மாதிரியான நேரத்துல இருக்கும் இதை மறந்துடுறாங்க. குழந்தைங்க சாதாரண தன்மையில வந்துடுறாங்க. எப்படி பாபா இருக்காரு அதே போல நாமளும் மாறணும். தெய்வீக குணங்களின் தாரணை நமக்குள்ள கொண்டு வரணும். அதனுடைய சுரூபமாக நம்ம மாறணும். பாபா சொல்றாரு, சேவை கூட ஒரு செகண்டினுடைய எந்த மாதிரியான சேவை? அனுபவத்தினுடைய கஜானாக்களில் நிரம்புவது. மற்றவர்களுக்கு தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக மற்றவர்களுக்கு அறிமுகத்தை நாம் கொடுக்கணும். பாபாவுடைய ஆஸ்தி, பாபாவுடைய ஆஸ்தி ஒரு செகண்ட்ல பிராமணர்களாகிய நமக்கு கிடைச்சது. எல்லாமே ஒரு செகண்டுடைய விஷயம் தானே. இப்போ நம்ம வாழ்றோம்னா எதுவுமே நமக்கு கஷ்டமான விஷயங்கள் கிடையாதுன்னு பாபா நமக்கு சொல்றாரு. எந்த மாதிரியான ஒரு விளையாட்டை நம்ம செய்ய முடியும்? ஒரு செகண்டினுடைய விஷயம்தான். ஒரு செகண்டுடைய விஷயத்த கஷ்டம்னு புரிஞ்சுக்கிறாங்க. அதனுடைய காரணம் என்ன பாபா புரிய வைக்கிறாரு. யார் அதிகாரி குழந்தைங்களோ அவங்க இன்னைக்கு அதிகாரி குழந்தைங்க அடிமையாக மாறியிருக்காங்க. பின்னால என்ன சொல்றாங்க பாபா இன்னைக்கு சொல்லியிருக்காரு, அடிமையா இருக்கிறதுக்கான காரணம் என்ன? அதிகாரத்தினுடைய சீட்டை விட்டுடுறாங்க. அப்போ என்ன ஆகுது? அவங்க அடிமையா இருக்கும்போது ரெஸ்டா இருக்கக்கூடிய சீட்டை விட்டுட்டு அவங்க என்ன பண்றாங்க? கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய சீட்ல அவங்க வந்துடுறாங்க. அவங்க தன்னுடைய சீட்டை விட்டுடுறாங்க. பாபா சக்திகளுக்கு ஆர்டர் பண்றாரு இல்லையா? ஏய் சக்திகளே வந்து சேருங்க, நாம இந்த இந்த சீட்ல இருந்து நீங்க கீழே இறங்கி வந்துட்டீங்க அப்படின்னா என்னாகும்? தாதிங்க இருக்கக்கூடிய நிறையத்துல நிறைய மினிஸ்டர்ஸ்ங்கெல்லாம் வந்தாங்க, ராக்கி கட்டுறதுக்காக வெளியே போயிருக்காங்க. அவர்களுக்கு நிறைய ப்ரோக்ராம் எல்லாம் கொடுத்துருக்காங்க, ராக்கி கட்டுறதுக்கான ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. ஒரு அந்த டைம்ல ஒரு எக்ஸ் மினிஸ்டர் இருந்தார். அவருக்கு ராக்கி கட் கட்டுறதுக்கு போயிருந்தோம். அவர் வந்து ராக்கி கட்டுறதுக்கு தயாரா இல்லை. அவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாரு. ஏன் கட்ட மாட்டீங்கன்னு கேட்டாங்க.
அவர் சொன்னாரு, இன்னைக்கு எங்க வீட்டுல தண்ணியே வரல பாருங்க அப்படின்னாரு. ஏன்னா சீட்ல இருந்து கீழே இறங்கிட்டனால அவங்க வீட்டுல தண்ணி வரலனாலும் யார் வந்து அவருடைய விஷயத்தை கேட்பாங்க? அனைத்து விதமான ப்ராப்ளமும் பிரச்சனைகளும் ஆரம்பமாகணும். இப்போ காரணம் என்ன? எக்ஸ் மினிஸ்டர் ஆயிட்டாரு, சீட்ல இருந்து கீழே இறங்கிட்டாரு, அதனால அவர் வீட்டுக்கு தண்ணி கூட வரல. சுயராஜ்ய சீட்ல இருந்து கீழே இறங்குன காரணத்தினால எந்த ஒரு வேலையுமே நமக்கு கிடைக்காது. இப்போ நிகழ்காலத்துல பாபா நமக்கு அனைத்து விதமான முரளியில சொல்லி கொடுத்துருக்காரு. குழந்தைங்களே, நீங்க உங்களுடைய சீட்ல அமர்ந்துருங்க. நம்ம எப்போ சக்திகளை ஆர்டர் பண்றோமோ, இப்போ நம்ம நினைக்கிறோம், ஐயோ பொறுமை சக்தி என்கிட்ட இருக்கவே மாட்டேங்குதே, அன்பு சக்தி இருக்க மாட்டேங்குதே, என்ன பண்றதுன்னு கேட்குறோம். இப்போ நம்ம வீட்டு வேலை இருக்குன்னா நம்ம வீட்டு வேலையை நாம தானே செய்யணும், இன்னொருத்தர் வந்து செய்வாங்களா என்ன? இப்போ ராஜா வந்து என்ன பண்ணுவாரு, ராஜாவுடைய கண்ட்ரோல்ல பிரஜைகள் எல்லாம் இருக்கும். பிரஜைகள் கிட்ட ஏதாவது ஒரு வேலை செஞ்சா அப்புறம் ஒருத்தருடைய வேலையை இன்னொருத்தர் செய்ய சொல்லும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, உங்க வேலையை நீங்க செய்யுங்க, எங்க வேலையை நாங்க செய்யறோம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதே போலதான் இப்ப பாபா சொல்றாரு, நீங்க ராஜாவா இருந்து ஆர்டர் பண்ணுங்க, ராஜாவா இருந்து சக்திகளுக்கு ஆர்டர்களுக்கு ஆர்டர் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம எல்லாருமே பலவீனமாக மாறிடுவோம், சக்தி இல்லாம போயிரும், ம், குஷி இருக்காது, மனசு ஒடிஞ்சு போயிரும். நான் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், ஏன் பண்ணணும், இந்த மாதிரி குழப்பத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். யோசனை பண்ணிட்டே இருப்பாங்களே, என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், இது சரியில்லை, அது சரியில்லை, இப்படி இருக்கணும், அது இப்படி இருக்கணும், இது ஸ்ரீமத்தா, அது ஸ்ரீமத்தா. அப்ப இன்னொரு வழியை அவங்க தேட ஆரம்பிச்சிருவாங்க. எப்போ குழப்பம் வருதோ மற்ற வழியை தேட ஆரம்பிச்சிருவாங்க. மூணு விஷயம், நாலு விஷயம், அஞ்சு விஷயம், இது எல்லாத்தையுமே அவங்க யோசனை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப யாருக்காவது பாருங்க, கண் இதாயிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, சிலருக்கு கண்ணுல பார்த்தா ரெண்டு ரெண்டா, மூணு மூணா, நாலு நாலால தெரியும் இல்லையா? அந்த மாதிரி அவங்களுக்கு ரெண்டு வழி, மூணு வழி, நாலு வழிய போக ஆரம்பிச்சிருவாங்க. மாயாவினுடைய நஷா வந்துருச்சுன்னா என்ன பண்ணிருவாங்க, நாலு வழி அஞ்சு வழி இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காக நாம கூட ஒரு கதையை இப்ப நம்ம சொல்ல போறோம். ஒரு சகோதரன் இருந்தாரு. அவர் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்காக போ போயிருந்தாரு. ரொம்ப புத்திசாலியான ஸ்டூடெண்ட் தான். அவரு ரொம்ப யோசனை பண்ணிட்டே இருந்தாரு. நான் சயின்ஸ் படிக்கலாமா, காமர்ஸ் படிக்கலாமா, எந்த மாதிரியான கோர்ஸ் படிக்கணும், டிகிரி படிக்கணுமா, டிப்ளமா படிக்கணுமா, இந்த மாதிரி யோசனை பண்ணிட்டே இருந்தார். ரொம்ப க- குழப்பத்துல இருந்தாரு. எந்த மாதிரியான வழியை இப்ப நான் தேடுறது? அவங்களுடைய மாமா இருந்தாரு. மாமா கிட்ட கேட்டாரு. மாமா கேட்டாரு, இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன யோசனை பண்ற? நான் இதை பத்தி யோசனை பண்றேன், இதை செய்யலாமா, அது செய்யலாமா, இது சரியா, அது சரியா, இந்த மாதிரி ஒரு குழப்பத்திலேயே அந்த பையன் இருந்தான். அப்போ மாமா கேட்டாரு, அந்த மாதிரி ஏன் யோசனை பண்ற, நீ மிலிட்ரிக்கு போ அப்படின்னு சொன்னாரு.
நான் கூட அதுதான் யோசனை பண்ணேன்னு சொல்றேன். மிலிட்ரிக்கு போகலான்னு நினைச்சிட்டேன். ஆனா அதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. எனக்கு அது முன்னால ஞாபகம் வருது. அது என்ன தெரியுமா? நான் மிலிட்ரியில போறதுக்கு தயாரா இருக்கேன். இன்டர்வியூல பாஸ் ஆயிருவேனா இல்லையான்னு எனக்கு குழப்பமா இருக்குன்னு சொன்னான் அந்த பையன். அப்போ பாஸ் ஆயிட்டா பிரச்சனை இல்லை, ஃபெயில் ஆயிட்டா பிரச்சனை இல்லை, பாஸ் ஆயிட்டா எனக்கு ரெண்டு விஷயம் இருக்கு ஞாபகம் வருது, யோசனை வருது. ஃபெயில் ஆனாலும் ரெண்டு விஷயம் எனக்கு வருது. எனக்கு அப்பாயின்மெண்ட்டு வெளியே போயிருச்சுன்னா, என்ன, நாடு விட்டு நாடு கடத்திட்டாங்கன்னா என்ன பண்றது? அதாவது நம்ம இருக்கக்கூடிய இடத்துலயே இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, வெளியே எங்க தூக்கி போட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப பிரச்சனை ஆயிரும்னு யோசனை பண்ண ஆரம்பிச்சுட்டேன். அப்ப என்ன அப்போ கீழே விழகவும் கூடாது, மேலே ஏறவும் கூடாது. யுத்தத்துல வந்து நான் தோல்வி அடைஞ்சுன்னா என்ன பண்றது? நான் வெற்றி அடைஞ்சேன்னா என்ன பண்றது? நான் உயிரோட இருப்பேனா இல்ல செத்து போயிருவேனா? சாகலைன்னா பிரச்சனை இல்லை, ம் பெத்து போயிட்டேன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் தேவையில்லாம யோசனை பண்ணிட்டேன். என்ன எரிப்பாங்களா இல்ல பொறை புதைப்பாங்களா? எரிச்சா பரவாயில்ல, ஆஹ் என்னை வந்து புதைச்சாங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. என்ன விஷயம் அது? என்னுடைய அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, என்னை வந்து புதைப்பாங்களா இல்லை எரிப்பாங்களா அப்படின்னு நான் என்னை வந்து இப்போ அடுத்தது என்ன பண்றாரு, குளிக்கிற வைக்கிறத பத்தி யோசனை பண்றாரு. என்னை வந்து எப்படி குளிக்க வைப்பாங்க, எப்படி குளிப்பாங்க வைப்பாங்க, சோப்புல போட்டு குளிக்க வைப்பாங்களா இல்லை தண்ணியில முக்கி எடுத்துருவாங்களா, அந்த மாதிரி அவர் தானாவே யோசனை பண்றாரு. எனக்கு இது சரியில்லை, அது சரியில்லை. கடைசியில என்ன வருது, எனக்கு மிலிட்ரியில போறதுக்கு விருப்பம் இல்லை. அப்ப எங்க இருந்த வார்த்தை எங்க வருது? ரெண்டு ரெண்டு விஷயங்கள் அதனுடைய சக்கரத்துல அந்த வியூகத்துல போய் மாட்டிக்கிறாரு. எல்லாத்துலயுமே ரெண்டு விஷயம், இது சரியில்லை, அது சரியில்லை, இது எப்படி இருக்கு, உம் பகவான் இங்க வர்றதில்ல, அங்க வர வராரு, இன்னொருத்தருடைய வழிப்படி போயிட்டு இருக்காங்க, ரெண்டாவது வழிப்படி போயிட்டு இருக்காங்க. அந்த பகவான் சகோதரி கிட்ட பகவான் வர்றதில்ல, இன்னொருடைய இன்னொருத்தர்கிட்ட பகவான் வராரு. அந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா பல வகையான வழிகளை தேடி போயிட்டே இருக்கிறாங்க. பாபா நமக்கு என்ன சொல்றாரு? ம் ஸ்ரீமத்துன்றது ஒரே ஒரு வழிதான், ஒரே ஒரு ஸ்ரீமத்து தான். ரெண்டாவது மூணாவது வழிகளை ஃபாலோ பண்றது இது எல்லாமே வந்து தவறான வழிகளா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டாவது வழிகளை நாம தேடிட்டு இருக்கும்போது ம நமக்குள்ள குழப்பங்கள் வரும். அதனால எண்ணங்கள் வந்து பலவீனமான சங்கல்பங்களா இருக்குது.
மோசமான சங்கல்பங்களா இருக்கு. அதனால இப்ப நம்ம என்ன பண்ணணும்? சங்கல்பங்களை கண்ட்ரோல் பண்ணணும். இந்த பலவீனமான எண்ணங்கள் நமக்கு மிகப்பெரிய ஒரு சுவராக இருக்குது. அந்த சுவர் என்ன பண்ணுது? நம்மளை தாண்ட விடாம பண்ணுது. இப்போ நம்ம பார்க்கணும். இப்போ இப்போ கூட பாருங்க, இப்போ அகமதாபாத் இருக்குது இல்லைங்களா? அதுல வந்து ஒருத்தர் ஒரு ராஜா வந்து ராஜா இருந்தாரு, ராஜ்யம் வந்து செஞ்சுட்டு இருந்தாரு. ஏன்னா எல்லாருமே நினைச்சிட்டு இருப்பாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய ராஜாக்கள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. முஸ்லிம்ஸுங்களுடைய ராஜ்யம் அந்த டைம்ல இருந்தது. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, அதுக்கு முன்னால இருந்த ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய பெரிய ஆசாரி வேலையெல்லாம் அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. தன்னுடைய ராஜ்யத்துக்கு என்ன தேவையோ அது எல்லாமே செஞ்சுட்டு இருப்பாங்க. பெரிய சுவரெல்லாம் அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ பெரிய சுவர்களை பட்டிட்டோம்னா யாரும் வந்து படை வீரர்கள் எதிரிகள் நம்மளை வந்து தாக்க மாட்டாங்க, இந்த மாதிரி அவங்க நினைச்சாங்க. அப்புறம் சிலர் வந்து குட்டி குட்டி குடிசையில இருந்துட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ராஜாவுடைய சிப்பாய்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே ராஜாவுடைய சிப்பாய்கள் இந்த வேலை அந்த வேலைன்னு அலர்ட்டா சுத்தி பார்த்துட்டே இருந்துட்டு இருப்பாங்க. பாருங்க, அப்போ எவ்வளோ பெரிய சுவரெல்லாம் கட்டியிருந்தாங்க. அப்போ யார் வந்து வெளியே தனியா குடிசையில வாழ்ந்துட்டு இருந்தாங்களோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த பெரிய சுவரை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறமா பார்த்தாக்கா அடுத்த நாள் பார்க்கும்போது இருக்கிற சுவர் எல்லாமே கீழே விழுந்திருக்குது. ஓ, சிப்பாயை கூப்பிட்டு ராஜா கேட்டாரு, யார் வந்து இந்த மாதிரி இவ்வளோ பெரிய சுவரை உடைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துருக்காங்க. யாராவது ரித்தி சித்தி வேலை பண்றாங்களா, எப்படி இது வந்து உடஞ்சிச்சு அப்படின்றது அவர் நினைச்சாரு. இப்போ எல்லாத்தையுமே கூப்பிட்டு விசாரிச்சாங்க. அப்போ எச்சரிக்கைப்படுத்தினாரு. முழு நாளும் கட்டிட்டே இருப்பாங்க, பெரிய பெரிய சுவர் கட்டிட்டே இருப்பாங்க. நைட்டு வந்து பார்த்தாக்கா எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, இடிச்சு போட்டுருவாங்க. இப்போ இதை வந்து எல்லாருக்குமே புரிஞ்சிச்சு, இது யார் வந்து இப்படி வந்து சரிப்படுத்தணும், அதற்கான சொல்யூஷன் எப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு யோசனை வந்தது. இவங்க வந்து அடுத்தது என்ன பண்ணாங்க, பவுண்டேஷன் ஸ்ட்ராங் பண்ணாங்களாம். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அந்த பவுண்டேஷன் ஸ்ட்ராங் பண்றதுக்கு அந்த அங்கேயே வந்து ஆளுங்களை செக்யூரிட்டிக்காக வச்சிருந்தாங்க. அவங்க வந்து இப்போ ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங் இல்லாத காரணத்தினால அந்த பில்டிங் என்ன ஆகுது, உடஞ்சிருது. மற்றவங்களும் வந்து அந்த பில்டிங்கை, அந்த சுவரை உடைக்கிறதுக்கு சுலபமான வாய்ப்பா மாறிடுது. இப்போ ராஜா வந்து யோசனை பண்ணாரு, சரி இந்த மாதிரி டெய்லி வந்து பில்டிங் இடிஞ்சு போகிறது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு. அடுத்தது அவர் என்ன பண்ணாரு, ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங் பண்ணாரு. ஸ்ட்ராங் பண்ண உடனே அடுத்த நாள் பார்க்கும்போது அந்த பில்டிங் வந்து ஸ்ட்ராங்கா நின்னுச்சு. ஸோ அதே போலதான் பாபாவும் இங்க நமக்கு என்ன சொல்றாரு, ஞானம் அப்படின்றது ஞானத்தினுடைய கிரணங்கள்ல நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையை நம்ம கொண்டு போறது கிடையாது. ஞானத்தினுடைய அடிப்படையில நாம இருக்கிறதுல வீணான எண்ணங்கள், பலவீனமான எண்ணங்கள் இதனுடைய சுவர்ல நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஞான சூரியனை நம்ம ஆதாரமா எடுத்துக்கிறது இல்ல. அதனாலதான் பாபா நமக்கு சொல்றாரு, வீணான எண்ணங்கள்ல இருந்து நீங்க விடுபடுங்க, பாபா ம- உதவி செய்யுங்க, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, எப்படி இருக்கு, ஏன் இப்படி இருக்கு, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் பாபா கிட்ட பாபா கிட்ட கேக்குறாங்க. பாபா சொல்றாரு, பாபா இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. ஆனா இதுக்கான காரணம் என்ன, நாம நம்முடைய உண்மையான சீட்ல இருந்து கீழே இறங்கிடுறோம். உண்மையான சீட்ல இருந்து கீழே இறங்கும் போது பலவீனமான பலவீனங்களுக்கு நாம அடிமையாக மாறிடுறோம். அடுத்தது வியாதி வர ஆரம்பிச்சிருது. பாபாவும் சொல்றாரு, வியம்- வியாதிக்கான காரணம் என்ன பாபா சொல்றாரு. உம் ஏன்னா வே- அ- தன்னுடைய சுயஸ்திதியிலிருந்து விரதத்தில இருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால, ஸ்ரீமத்தை மீறி இருக்கக்கூடிய காரணத்தினாலதான் வியாதி வருதுன்னு பாபா நமக்கு சொல்லணும். உம் என்ன விரதத்தை பாபா நமக்கு சொல்லியிருக்காரு? இப்ப இங்க கிளாஸ்ல சொல்றாங்க, உம் பாபா வந்து சரீரத்தினுடைய விஷயத்தை இங்க சொல்றாங்க. ஆனா பாபா நமக்கு ஆத்மாவுக்கு என்ன விரதம் இருக்கணும், இதை நம்ம சாப்பிடணும்னு பாபா நமக்கு சொல்லியிருக்காரு. தூய்மையான சாப்பாடு சாப்பிடுங்க. தூய்மையான சங்கல்பம் தான் ஆத்மாவினுடைய உணவா இருக்கு. பவித்திரமான திருஷ்டி கண்களுக்கு வெளி வெளிச்சமாக இருக்கு. பவித்திரமான கர்மம் தான் பிராமணர்களின் ஜீய தானமா இருக்கு. பவித்திரமான சம்பந்தம், தொடர்பு, பிராமணர்களுடைய மரியாதை, இதுதான் நம்முடைய நம்முடைய சாப்பாடு. இதுதான் அந்த ஒரு விரதத்தை நம்ம மேற்கொள்ள வேண்டும். இதனுடைய அடிப்படையில இல்லாத காரணத்துல தான் நமக்குள்ள சக்தி இல்லாம போயிருது, பலவீனமாக மாறிடுறோம். பாபா சொல்றாரு. அடுத்தது கத்த ஆரம்பிக்கிறாங்க. பாபா சொல்றாரு, ஆஹ் ரொம்ப டயர்டாயிடுறாங்க, குத்துறாங்க. ஏ பகவான் எனக்கு உதவி செய்ய, எனக்கு சக்தி கொடு, ஏன் இன்னும் எங்களை பார்க்காம இருக்கேன், பகவானை கத்தி முறையிடுறாங்க. அப்போ இவ்வளோ நான் பகவானை கும்பிட்டும் ஏன் எனக்கு சக்தி வரலன்னு கேக்குறாங்க. பாபா சொல்றாரு, குழந்தைங்களே நீங்க யாருன்னு பாபா கேக்குற, நீங்க தான் உலகத்திற்கே நன்மை செய்யக்கூடியவங்க. உங்களை நீங்க சாதாரணம் என நீங்க புரிஞ்சுக்காதீங்க.
நீங்க உங்களுடைய ஸ்வமான்ல இருங்க பாபா சொல்றாரு. இந்த குழந்தை பருவ விளையாட்டே நீங்க விளையாடாதீங்கன்னு பாபா நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. ஆனா நாம என்ன பண்றோம்? பொம்மை விளையாட்டு எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிடுறோம் இல்லையா? பொம்மை விளையாட்டுல விளையாண்டு என்ன பண்றோம்? குழந்தை பருவம் வந்ததையுமே என்ன பண்றோம்? பல வகையான விஷயங்கள்ல நம்ம போய் மாட்டிக்கிறோம். அதனால பாபா நமக்கு என்ன சொல்லிக்கிறோம்? அதனால நாம ஒவ்வொருத்தருமே நாம நம்முடைய குழந்தை பருவ தினத்தை விட்டு விட வேண்டும். நாம ஒவ்வொரு குழந்தைகளுமே நம்ம எல்லாருமே வானப்பிரஸ்திகளா இருக்கோம். நாம இப்போ கான்ட்ராக்டா இருக்கோம். புது உலகத்தை தயார் செய்யக்கூடிய கான்ட்ராக்டா இருந்துட்டு இருக்கோம். பகவான் நம்மை செலக்ட் பண்ணியிருக்காரு. நம்ம நமக்குள்ள சாதாரணமான நடத்தை இருக்கக்கூடாது. பாபா நமக்கு சொல்லியிருக்காரு, குழந்தை பருவத்தினுடைய விளையாட்டை முடிச்சிருங்க. ஏன் பாபா சொல்றாரு? உங்களுடைய பக்தர்கள் உங்களை கூப்பிடுறாங்க, ஏ சாந்தி தேவா வான்னு கூப்பிடுறாங்க, வா வான்னு கூப்பிட்டே இருக்காங்க. சாந்தி தேவா எங்களை ஆசீர்தேவம் பண்ணுங்க, எங்களுடைய பிரச்சனைகளை தீருங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களுக்கு சக்தி கூப்பிடுறாங்க. மணி அடிச்சு அடிச்சு கூப்பிடுறாங்க. அடுத்தது ஓதி கூப்பிடுறாங்க, ட்ரம் அடிச்சு கூப்பிடுறாங்க. ஏ தேவனே, ஏ இஷ்ட தேவியே, சாந்தி தேவனே, சாந்தி கொடு, சக்தியை கொடு, உதவி செய்ய, எங்களுக்கு கிருபை செய்யுங்க, ஆசீர்வாதம் கொடுங்கன்னு சொல்றாங்க. ஆனா குழந்தைங்க என்ன பண்றோம்? உங்களுக்கு கேக்குதா இல்லையா? ம் இப்போ மக்கள் இப்படி கேட்டுட்டு இருக்கும்போது நீங்க எப்படி சாதாரணமான நடத்தை நடக்க முடியும்? உயர்ந்த பாபாவுடைய குழந்தைங்க, உயர்ந்த இதிலும் உயர்ந்த குழந்தைங்க, உயர்ந்த குலத்தை சேர்ந்தவங்களா இருக்கீங்க. பாபா பொறுப்பினுடைய கிரீடம் கொடுத்திருக்காரு நமக்கு. இப்போ அந்த கிரீடத்தை நம்ம ஒருபோதும் விட்டு விடக்கூடாது. சாதாரண தன்மை நமக்குள்ள கொண்டு வரக்கூடாது. இப்ப நாம எல்லாருக்குமே நன்மை செய்யணும், நன்மை செய்யக்கூடியவர்களா இருக்கணும், கருணை காட்டணும், ஆசீர்வாதம் கொடுக்கணும். இது நம்முடைய வேலையாக இருக்கு. இதுதான் நம்முடைய கடமையா இருக்கு. இந்த கடமையை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. நம்முடைய சீட்டை விட்டு ஒருபோதும் இறங்கக்கூடாது. எக்ஸ் மினிஸ்டர் யாரும் ஆகக்கூடாது. ஏன்னா சீட்ல விழுந்து இறங்கிட்டோம்னா யாருடைய உதவியும் யாருடைய சப்போர்ட்டும் நமக்கு கிடைக்காது. ஞான சூரியனுடைய கிரணங்கள் நமக்கு கிடைக்காம போயிடும். தண்ணி கிடைக்காது. இது என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எப்படி பண்ணணும், இந்த மாதிரி கொஸ்டின் வரக்கூடாது. யார் எனக்கு செய்வாங்கன்னு கேள்வி வரக்கூடாது. பாபா நமக்கு சொல்லியிருக்காரு, உங்களுடைய சீட்ல நீங்க செட் ஆயிருங்க, அப்செட் ஆகக்கூடாது. பாபா நமக்கு சொல்லியிருக்காரு, குழந்தைங்க நீங்க என்ன பண்ணணும், எல்லாருக்குமே நல்லது செய்யணும், எல்லாருக்குமே நன்மை செய்யக்கூடணும், அபகாரிகளுக்கும் உபகாரம் செய்யணும், எல்லார் மேலேயும் கருணை காட்டணும். பா குழந்தைங்க என்ன பண்றோம் நம்ம? பாபா சொல்றாரு, இப்ப நேரம் மிகவும் குறைவாக இருக்கு, இப்போ இல்லைன்னா எப்போதுமே கிடையாது.
நேரத்துக்கு மதிப்பு நீங்க கொடுங்க. பாபா சொல்றாரு, குழந்தைங்க நேரத்துக்கு வேல்யூ கம்மியா தான் கொடுக்குறாங்க, மதிப்பு குறைவா தான் கொடுக்குறாங்க. நேரத்துக்கு வேல்யூ நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனுடைய அடிப்படையில நாம இருக்கணும். ஒரு செகண்ட்ல நம்முடைய எண்ணங்கள் பலவீனமாக மாறிடும். எனவே எண்ணங்களை ஒவ்வொரு செகண்டும் சக்திசாலியாக மாத்திக்கணும். ஒவ்வொரு செகண்டும் நம்முடைய எண்ணத்தை பரந்தாமத்துக்கு பாபா கூட இருக்கிறதுக்கான ப்ராக்டிஸ் நம்ம செய்யணும். நாம் இப்போ அந்த எக்ஸசைஸ் ப்ராக்டிஸ் பண்ணலாம். நான் ஆத்மா பரந்தாம் நிவாசியாக இருக்க. நான் ஆத்மா. இப்போ பாருங்க, பரந்தாம நிவாசி ஆகணும்னா அதுக்கு முன்னால நான் ஆத்மா இரு புருவங்களுக்கு மத்தியில பிரகாசமாக இருக்க. நான் சுயராஜ்ய அதிகாரி ஆத்மா புருவங்களுக்கு மத்தியில ஒளி வீசிட்டு இருக்கேன். நான் ஆத்மா, தெய்வீகமான ஆத்மா. இயற்கை, இந்த சரீரம் என்ற இயற்கை ஆத்மாவுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. நான் பிரகாசிக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்க. நான் தெய்வீகமான ஆத்மா. நான் அணைக்கப்பட முடியாத ஆத்மா. நான் தூய்மையான ஆத்மா, பிரகாசிக்கக்கூடிய வைரமாக இருக்க. விலை மதிக்க முடியாத வைரம் நான். இரு புருவங்களுக்கு மத்தியில் பிரகாசிக்கின்றேன். நான் ஆத்மா, தெய்வீகமான ஆத்மா. நான் நான் பிரகாசமாக ஒளி வீசிட்டு இருக்கேன். ஒரு செகண்ட்ல ஞானம் மற்றும் யோகா என்ற இறக்கைகள் மூலமாக நான் ஆத்மா நட்சத்திரமாக மாறி டைரக்டா நேரா பரந்தாமத்திற்கு செல்கின்றேன். அழகாக நான் பறந்து கொண்டே இருக்கின்றேன். ராக்கெட் போல நான் பறந்து போறேன். ஒரு செகண்ட்ல பரந்தாமத்துக்கு போயிடுறேன். பரந்தாமம் பாபாவுடைய மனம் என்ற சிம்மாசனத்தில் நான் அமர்ந்துள்ளேன். நிராகாரமான உலகத்தில், எந்த விதமான சப்தமும் இல்லாத உலகத்தில், பாபாவுடைய மனதில் நான் பாதுகாப்பாக அமர்ந்திருக்கின்றேன். நான் இப்பொழுது ஆகாரி உலகத்திற்கு, சூக்ஷ்மவதனத்திற்கு வருகின்றேன். சூக்ஷ்மவதனத்தில் பாபா என் கூட இருக்கின்றார். பாப் தாதாவை நான் பார்க்கின்றேன். இப்பொழுது சூக்ஷ்ம வதனத்திலிருந்து புருவங்களுக்கு மத்தியில் பிரகாசிக்கக்கூடிய நட்சத்திரமாக வந்து சேர்கின்றேன். ஒரு செகண்ட்ல சாக்கார உலகத்துக்கு வந்துட்டேன். செகண்ட்ல ஆக்கார உலகத்துக்கு போறேன். ஒரு செகண்ட்ல நிராகார உலகத்துக்கு போயிட்டேன். ஒரு செகண்ட்ல சப்தம் நிறைந்த உலகத்திற்கு வரேன். ஒரு செகண்ட்ல சப்தத்தை கடந்த உலகத்திற்கு நான் போயிட்டேன்.
ஒரு செகண்ட்ல ஃபரிஸ்தாவாகிறேன். ஒரு செகண்ட்ல தேவதையினுடைய ஸ்வரூபமாக நான் மாறிடுறேன். ஒரு செகண்ட்ல பூஜ்ய ஸ்வரூபமாக இருக்கேன். சாந்தியின் தூதனாக தூதுவனாக இருக்க. உலக ஆத்மாக்களுக்கு சாந்தியின் சக்தியை, குஷி, ஆனந்தம், பிரேம், பவித்ரதாவின் கிரணங்களை உலகத்தின் உருண்டை மீது நின்று கொண்டு தந்து கொண்டிருக்கின்றேன். உலக நன்மை செய்வதற்காக நான் நிமித்தமாக இருக்க. உலக நன்மைக்கான காரியத்தில் என்னை நான் தயார்படுத்தி கொண்டு விட்டேன். உலகத்திற்கு உலகத்திற்கு அமைதியின் சக்தியை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். ஓம் சாந்தி.